வர வர சீமராஜா வழிய விடுங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மனிஷா. அரசினர் மேல்நிலைப்பள்ளி ஆட்சிமலையிலிருந்து நாங்கள் வந்திருக்கோம். 10 நாள் உள்ளுறை பயிற்சி பக்கத்தில் உள்ள KVK புழுதெளியில் நடைபெற்றது. அங்கே என்னென்ன கற்றுக்கிட்டோமோ அனைத்தையும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க.
இப்போ நாலாக பிரிச்சுட்டோம். எதிர் எதிர் பக்கத்தை இது ரிமூவ் பண்ணிவிட்டு மித்த இருக்க மண்ணை கலக்கிறோம். நமக்கு தேவையான அளவு அரை கிலோ மட்டும்தான், அதை மட்டும் எடுத்துக்கிறோம். திரும்பி பாதியாக பிரிச்சிடணும். நமக்கு தேவையில்ல, அரை கிலோ போதும், அதனால கழிச்சிடலாம்.
பார்க்க போகிறது என்னன்னா மண் வள மேலாண்மை. இதில் 3 பண்புகள் இருக்கு. இயற்பியல் பண்பு, வேதியியல் பண்பு, உயிரியல் பண்புன்னு இருக்கு. அதில் இயற்பியல் பண்புல வந்து நல்ல காற்றோட வசதியும் மண் அடர்த்தியும் இருக்குது. வேதியியல் பண்பு வந்து அமில காரத்தன்மை, மின்கடத்தும் திறனும் இருக்குது. உயிர்பியல் பண்பு வந்து மண் தாவரம், மண் விலங்குகள் ரெண்டு தான் பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து மண் தாவரத்தில் வந்து பாக்டீரியா, ஆக்டினோமைசி, பூஞ்சை, ஆல்கோன்னு இருக்குது. விலங்குல வந்து மண்புழு, எறும்பு, நூற்புழு, புரோட்டோசோவா.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மனிஷா. நான் உணவு கலப்படத்தை பற்றி எனக்கு கிளாஸ் எடுத்தாங்க, அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ண நான் வந்திருக்கேன். எடுத்துக்காட்டாக பிஸ்கட் நமக்கு டேஸ்ட்டாக இருக்குது, பசியாக இருக்குன்னு தான் நம்ம சாப்பிட்றோம். அதில் என்னென்ன யூஸ் பண்ணி நம்ம தயாரிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அதுவே வீட்டில் செஞ்ச பிஸ்கட்டோ 2 நாளே 3 நாளே நமத்து போயிடும், இல்லைன்னா பூச்சி வச்சிரும், வண்டு வச்சிரும், இந்த மாதிரிலாம் ஆகுது. ஏன் கம்பெனியில் வச்ச பிஸ்கட் மட்டும் என்றைக்கோ தயாரிக்கிறாங்க, என்றைக்கோ ஒரு நாள் எக்ஸ்பிரி டேட் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஏன் பூச்சி வைக்கலை வண்டு வைக்கலைன்னு கேட்டால், பிஸ்கட் ஹார்டாக சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஒரு லிக்விட், டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு லிக்விட், நிறமாக இருக்கிறதுக்கு ஒரு லிக்விட், இந்த மாதிரி நம்மளை கவர்றதுக்கு ஒவ்வொரு விஷயமுமே லிக்விடால் யூஸ் பண்ணி அவங்க தயாரிக்கிறாங்க. அது நம்மளுக்கு சாப்பிட்றதுனால பின் விளைவுகள் தான் ஏற்படுது. பின் விளைவுகள் என்னான்னு கேட்டால் இரத்த அழுத்த நோய், நீரிழிவு நோய், பக்கவாட்டு நோய், கொழுப்பு சத்தை அதிகரித்து எடை அதிகரிக்கிற இந்த மாதிரி நோய்கள்லாம் ஏற்படுகிறது. நம்ம பிஸ்கட்டில் என்ன நன்மைன்னு கேட்டால் 1.1% மட்டும்தான் நமக்கு நன்மையை தருது. 99.9% நமக்கு பின் விளைவுகள் தான் ஏற்படுது. இனிமேல் பிஸ்கட் சாப்பிடாதீங்கன்னு சொல்லலை, சாப்பிடுங்க, என்னைக்காவது ஒரு நாள் யூஸ் பண்ணுங்க. இது தென்னை நார் கழிவு. உயிரோட சேர்த்தா அது ஊட்டமேற்று தென்னை நார் கழிவாயிரும்.
பயன்கள்: மக்கிய தென்னை நார்க்கழிவு உரத்தை மண்ணில் இடுவதால் மண்ணின் பண்புகள், நுண்ணுயிர்களின் மற்றும் மண்ணின் தன்மைகளை மேம்படுகின்றன. மக்கிய தென்னை நார்க்கழிவு மணற்பாங்கான மண்ணில் கடினத்தன்மை அதிகப்படுத்துகிறது மற்றும் களிமண்ணை காற்றோட்டமாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் நீர்பிடித்த தன்மையை அதிகப்படுத்தி மண்ணின் ஈரப்பதத்தை காக்கிறது. உற்பத்திக்கான செலவு மற்றும் வருமானம்.
நம்ம வந்து மா ஒட்டு கட்டுதல் பார்க்க போகிறோம். கீழே உள்ளது தாய் குச்சினா மேலே வந்து நம்மளுக்கு தேவையான வேறு ரகத்தோட மா கன்றுலேருந்து குச்சை எடுத்து இதில் கொண்டு வந்து கிராஸாக கட் பண்ணி அதில் ஒன்று ஒன்று சேர்த்து பேப்பர் வச்சு நல்லா காற்று போகாமல் சுற்றணும். அதுக்கப்புறம் நம்ம அது ரெண்டும் ஒன்றா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வந்து நூல் கட்டிக்கணும். அதில் வந்து காற்று போகாமல் மெயினாக நம்ம கட்டிக்கணும். இதுக்கு பேர் தான் மா ஒட்டு கட்டுதல் என்று பெயர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. கலைச்செல்வி. இப்போ வந்து நான் அசோலா உற்பத்தி செய்கிறது எப்படின்னு செய்ய போகிறேன். நம்ம அசோலா உற்பத்தி செய்கிறதுக்கு சிமெண்ட் தொட்டியை தேர்வு செய்ய வேண்டும். 25 முதல் 30 கிலோகிராம் மண்ணை பரப்ப வேண்டும். 5 கிலோகிராம் மக்கிய மாட்டுச்சாணத்தை தெளிக்க வேண்டும். 5 கிலோகிராம் அசோலாவை தெளிக்க வேண்டும். 5 சென்டிமீட்டர் அளவிற்கு நீர் தேக்கிவிட வேண்டும். பிறகு 2 வாரத்திற்குள் 35 முதல் 40 அசோலா வளர்ந்துவிடும். நன்றி.
சொல்ல போகிறோன்னா அசோலா உற்பத்தி பயனை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ அசோலா நம்ம பயன்படுத்தினால் கால்நடைக்கு வந்து உதவுறது வந்து பால் அதிகரிக்கும். இதே முட்டை கோழிகளுக்கு போட்டோம்னா முட்டை எடை வந்து அதிகரிக்கும், உடல் எடையும் அதிகரிக்கும். நம்ம தாராளமாக அசோலாவே பயன்படுத்திக்கலாம். தீவனோட செலவும் குறையும்.